வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அய்யனார் குடும்பம் மொத்தமும் கோவில்ல குறைவில்லாம சாமி கும்பிட்டுட்டு இருக்க இங்க பாண்டியனோட காதல் பயங்கர ஆபத்துல இருக்கு. ஆட்டோ வந்து கோவில் முன்னாடி நிக்குது. ஆட்டோவை நிறுத்திட்டு இறங்குற அவங்க அப்பா அவங்க அம்மா இறங்குனதும் வானதி வான்னு கூப்பிடுறாரு. வாமான்னு கூப்பிட வானதி இறங்கி வர்றாங்க. ரெண்டு பேரும் கோவிலுக்கு வெளியே நின்று கும்பிட்டுட்டு அங்க நின்றுருக்க வானதிய வான்னு கூப்பிடுறாங்க அவங்க அம்மா. வானதி அம்மாவையும் அப்பாவையும் மாத்தி மாத்தி பார்த்துட்டு, என்ன ரெண்டு பேரும் திருந்திட்டீங்களா என்ன, திடீர்னு அன்பா பேசுறீங்க, கோவிலுக்கு போலான்னு கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, என்னம்மா இது அப்படிங்கிறாரு அவங்க அப்பா. நீங்க அந்த மாதிரி ஆளுங்க இல்லையே, நாமளா சேர்ந்து குடும்பமா கோவிலுக்கு போனதா எனக்கு ஞாபகமே இல்லையே அப்படிங்கிற வானதி அங்கேயே தயங்கி நின்னுட்டு இருக்க அவங்க அம்மாவையும் அப்பாவையும் மாறி மாறி பாக்குறாங்க. நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க பேசவே மாட்டேங்கிறீங்க, ஏதோ சந்தேகப்படுற மாதிரி இருக்கே, ஏதாச்சும் பிளான் பண்றீங்களா, என்னைய கோவிலுக்கு கூட்டிட்டு வந்து அப்படிலாம் ஏதாவது செஞ்சிட முடியுமா அப்படின்னு வானதி ரெண்டு பேரையும் மாறி மாறி பார்த்துக்கிட்டே கேக்குறாங்க. சும்மா எதையாச்சும் உளறிக்கினே இருக்காத, கோவிலுக்கு வந்து நிம்மதியா சாமி கும்பிடலாம் வா, தேவையில்லாம பேசிக்கிட்டுங்கிறாங்க அவங்க அம்மா. அப்போ என்னை கூட்டிட்டு வந்ததுல எதுவும் உள்குத்து இல்லைன்னு சொல்ற, நம்பலாமா உன்ன அப்படின்னு வானதி கேக்குறாங்க. முதல்ல வாடி சாமி கும்பிடலான்னு அவங்க அம்மா சொல்ல, வானதி வா வாமா வா வா போலான்னு அவங்க அப்பா கூட்டிட்டு வர்றாரு. மூணு பேரும் சாமி முன்னாடி வந்து வேண்டிட்டு நிக்கிறாங்க. கடவுளே எனக்கும் பாண்டிக்கும் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு வானதி வேண்டிக்கிட்டு இருக்க, கடவுளே இப்ப வானதிக்கும் பிரேமுக்கும் நல்லபடியா கல்யாணம் நடக்கணும்னு அவங்க அம்மா வேண்டிக்கிறாங்க. இதே கோவில்ல புருஷன் பொண்டாட்டியா ஜோடியா நாங்க ரெண்டு பேரும் வரணும், இதை மட்டும் நீ நடத்தி கொடுத்துட்டா பெரிய வேண்டுதலா நான் எதையாவது பண்றேன் அப்படின்னு வானதி வேண்டிக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த கல்யாணம் நடக்கணுமா அப்படின்னு அவங்க அம்மாவும் உருகி உருகி வேண்டிக்கிறாங்க. பிரச்சனை இல்லாம எல்லாம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு அவங்க அப்பாவும் வேண்டிக்கிறாரு. இப்போ வசந்த் அவங்க எதிரில் வந்து அவரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு. ஒரேடி கேப்ல நின்னுக்கிட்டு மூணு பேரும் மூணு மாதிரியா வேண்டிட்டு இருக்காங்க. வசந்த் அவங்க அப்பாட்ட ஜாடியிலேயே கேட்க எல்லாம் ஓகேவான்னு இவரும் பாரு அப்படின்னு காமிக்கிறாரு. அம்மா அப்படின்னு வசந்த் கூப்பிட டக்குன்னு அவங்க அம்மா என்னடான்னு திரும்ப, இவன் இங்க என்ன பண்றான் அப்படிங்கிற வானதி பதில் இல்லாம போகவே அம்மாவையும் அப்பாவையும் மாறி மாறி பாக்குறாங்க. என்ன என்ன கோவிலுக்கு கூட்டிட்டு வந்து மந்திரிக்க போறீங்களா? மந்திரிச்சிட்டா நான் பாண்டிய மறந்துருவனா? எந்த மந்திரமும் என் விஷயத்துல வேலை செய்யாது. கோவில்ல வச்சு இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணலான்னு ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு வானதி கேட்டுட்டு இருக்க அவங்க அண்ணன் முறைச்சுக்கிட்டே நிக்கிறாரு. இன்னாடி பிரச்சனை உனக்கு? இப்ப நாங்க சொன்னோமா உனக்கு மந்திரிக்க போறோம்னு? கோவில்ல வந்து கூட இவ வாய் மூடுதா பாரு, தொண தொணன்னு பேசிக்கினே கிற வாடி அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல வானதி திரும்பி நடக்க ம் அப்படின்னு அவங்க அண்ணன் ஜாடை காட்ட நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவங்களும் ஜாடை காட்டிட்டு பின்னாடியே நடக்கிறாங்க. ஆளை பாரு அப்படின்னு கோவிலோட மறுபக்கமா கூட்டிட்டு வர்றாங்க. டேய் தட்டை எடுத்து வைடா, வாங்கடா வாங்க அப்படின்னு தட்டுங்களோட சேர்த்து போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க பிரேமோட ஃப்ரெண்ட்ஸு. அப்போ வசந்த் முன்னாடி வர பின்னாடி அவங்க அம்மா, அடுத்து வானதி அவங்க அப்பான்னு வர்றாங்க அந்த இடத்துக்கு. அங்க நிக்கிற பிரேம பார்த்துட்டு, என்ன உங்களுக்கு தான் கல்யாணமா, புது வேஷ்டி சட்டையெல்லாம் போட்டிருக்கீங்கன்னு வானதி கேக்குறாங்க. அப்போ அதுல சிண்டு போட்டிருக்க ஒரு ஃப்ரெண்டு தாடிவாலா கிட்ட என்ன இந்த பொண்ணு அவனை அண்ணேங்குதுங்கிறாங்க. எல்லாம் கொஞ்ச நேரம் தாண்டா, அப்புறம் எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு தாடிவாலா. இதை கேட்டுட்டு மொட்டை கெக்கே பிக்கேன்னு சிரிச்சிட்டு இருக்க, என்னடா அப்படின்னு பயத்தோட வசந்த பார்த்து கேக்குறாங்க அவங்க அம்மா. இருமா அப்படின்னு வசந்த் சொல்லிட்டு இருக்க, சரி பொண்ணு எங்கன்னு கேக்குறாங்க வானதி. எல்லாம் பதில் சொல்லாம ஆளாளுக்கு திருதிருன்னு முழிச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பாக்குறாங்க. டேய் இது வேலைக்கு ஆகுமாடா, இவதான் பொண்ணுன்னு தெரிஞ்சா தாம் தூம்னு குதிக்க போறாடா அப்படின்னு அவங்க அம்மா மெதுவா சொல்ல, அதெல்லாம் பாத்துக்கலாமா, அவளை தனியா கூட்டிட்டு போய் பக்குவமா எடுத்து சொல்லுவோம், அதெல்லாம் அவ கேட்டுக்குவாங்கிறாரு அவங்க அண்ணன் நம்பிக்கையோட. வானதி நீ என் கூட கொஞ்சம் வாயன்னு வசந்த் கூப்பிட, எங்க அப்படின்னு கேட்க, வான்னா வரமாட்டியா வான்னு கூப்பிடுறாரு அவங்க அண்ணன். வா வந்து தொலை அப்படிங்கிற வானதி வர்றேன்னுங்கிறாங்க பிரேம பார்த்து. என்னடா மறுபடியும் மறுபடியும் அண்ணன் அண்ணன்னு கூப்பிடுது அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸு கேட்டுட்டு இருக்க, வசந்த் முன்னாடி நடக்க கூட வானதி நடக்கிறாங்க. அவங்க பின்னாடியே அவங்க அம்மாவும் அப்பாவும் வர்றாங்க. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன லூசா, அண்ணனை கூப்பிட்டா இப்படி சிரிக்கிறாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே வானதி நடக்க வான்னு அவங்க அண்ணன் கூட்டிட்டு போறாரு. இங்க தீச்சட்டி பூஜையெல்லாம் முடிஞ்சு சோழன் நிலாவோட கையில ஐஸ் கட்டி ஒத்தடம் கொடுத்துக்கிட்டு இருக்க, அந்த பக்கம் கார்த்திகாவுக்கு அவங்க வீட்டுக்காரரும் அம்மாவும் ஏதேதோ பண்ணிட்டு இருக்காங்க. நிலா அப்பப்ப சோழனை கனிவோட பாத்துட்டு இருக்காங்க. இவ்வளவு கேர் எடுத்துக்கிறானேன்னு ஒரு நெகிழ்ச்சியோட இருக்க அவங்க பார்வை. சந்தா ஐயோ பாவம்னு பாத்துட்டு இருக்க, சேரனும் தம்பியையும் தம்பி ஒய்ஃபையும் ரொம்ப கனிவா பாத்துட்டு இருக்காரு. பாண்டியனும் பல்லவனும் ஐயோ இவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு கொஞ்சம் சங்கடமா நின்னுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் ஒத்தரம் கொடுத்துட்டு இப்ப ஓகே வாங்கன்னு சோழன் கேட்க, ஆ இப்ப ஓகே தாங்கங்கிறாங்க நிலா. அந்த நேரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது, அதான் ஐஸ் கியூப்ஸ் எல்லாம் வச்சீங்கல்ல, இப்ப பரவாயில்லன்னு நிலா சொல்ல, சேரன் சின்ன புன்னகையோட சரிங்கன்னு தலையாட்டுறாரு. கையை லேசா செவந்திருக்க மாதிரி இருக்கு, கொஞ்சம் பெயின் இருக்கு அவ்வளவுதான் அப்படின்னு நிலா சொல்ல, பல்லவன் ரொம்ப சங்கடமா ஃபீல் பண்றாரு. நல்ல வேலைப்பா, சோழன் சமயோசிதமா யோசிச்சு உன் கையில நிறைய வேப்பிலைய கொண்டு வந்து வச்சான், இல்லைன்னா உன் கை இன்னும் வெந்திருக்கும் அப்படின்னு சேரன் சொல்ல, எல்லாரும் எல்லாரையும் பாத்துக்கிறாங்க. அண்ணன் நல்லா யோசிச்சு நீங்க நடந்து போகும்போது கால்ல தண்ணி ஊத்துச்சு பாத்தீங்களா அப்படின்னு பல்லவன் கேட்க, அவனை பாக்குற நிலா ஆமாண்டா நடக்கவே முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், எங்க தீச்சட்டியை கீழே வச்சிருவனோன்னு பயம் வேற வந்துருச்சு, அப்போ கரெக்டா கால்ல தண்ணி பட்டுச்சு பாரு, அப்பதான் கொஞ்சம் தெம்பு வந்து நடந்தேங்கிறாங்க நிலா. நீங்க சூடான தரையில நடந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் அண்ணன் அப்படி பண்ணுச்சுங்கிறாரு பல்லவன். நிலா மறுபடியும் ஒரு நெகிழ்ச்சியோட சோழனை பார்க்க அவரும் ஒரு சங்கடமான பார்வை பாக்குறாரு. அப்போ பூசாரி அங்க வந்து ஏமா பொங்கல் வைக்கணும் எல்லாரும் போங்கங்கிறாரு. ஆ சரிங்க அப்படின்னு கார்த்திகா அவங்க அம்மா மாப்பிள்ள மூணு பேரும் எழுந்திருக்க, உங்க வீட்டு சார்பா நீங்க பொங்க வச்சிடுறீங்களாமா அப்படின்னு நிலா கிட்ட கேட்க, நிலா பொங்கல் வைக்கணுமான்னு கேக்குறாங்க. ஆமாமா, வேண்டுதல் பண்ண எல்லாரும் பொங்கல் வைக்கணும், பொங்கல் வச்சு அதை சாமிக்கு படைச்சோம்னா வேண்டுதல் நிறைவேறும், நீங்க பொங்கல் வச்சிருங்க வாங்க.
அப்படிங்கிற பூசாரி அங்கிருந்து போயிட அச்சச்சோன்னு நிலா உட்கார்ந்துருக்காங்க. ஏங்க ஏங்க அதெல்லாம் ஒன்னும் செய்ய வேண்டாம், அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்கிறாரு சோழன். ஏற்கனவே உங்க கை செவந்து போயிருக்கு, மறுபடியும் விறகு பிடிச்சி விறகடுப்புல பொங்க வைக்க போறீங்களா அப்படின்னு சோழன் சொல்ல, இல்லைங்க பொங்கல் வச்சு படைச்சாதான் பூஜை நிறைவாகும்னு சொல்றாங்க இல்லைங்கிறாங்க நிலா. அதுவும் பண்ணிடலாமே, நான் பொங்கல் வச்சிடுறேனேங்கிறாங்க நிலா. ஏங்க அப்படின்னு சோழன் தவிப்பா கூப்பிட்டுட்டு இருக்க, எல்லாம் சரி, உங்களுக்கு பொங்கல் வைக்க தெரியுமான்னு பல்லவன் கேக்குறாரு. தெரியாதே, பொங்கல் எப்படி வைக்கணுங்கிறாங்க நிலா. அப்புறம் வச்சிடலான்னு சொன்னீங்க அப்படின்னு பாண்டி கேக்குறாரு. பொங்கல் வைக்கிறது ஒன்னும் பெரிய விஷயம் இல்லப்பா, கொஞ்சம் ஈஸி தான், நான் சொல்லி தரேன்ப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, சரின்னு நிலா ஒத்துக்க, அச்சச்சோ இந்த பொண்ணு பாவம்னு நிலாவை சந்தா பாத்துட்டு இருக்காங்க. நீங்க பொங்கல் வைப்பீங்களான்னு சந்தாவை நிலா கேட்க, பொங்கல் அப்படின்னு ஆச்சரியமா கேக்குறாங்க சந்தா. ஆ அப்படின்னு நிலா தலையாட்ட, ஆ சாப்பிடலாம் நல்லா இருக்குங்கிறாங்க சந்தா. ஆஹா சாப்பிடுறத பத்தி கேக்கல, வைக்க தெரியுமான்னு கேக்குறேன் அப்படின்னு நிலா ஜாடையில சொல்ல, பனானா நையாத்தா செய்யறதுக்கு வராதுங்கிறாங்க சந்தா. சுத்தம்டாங்கிற மாதிரி பல்லவனும் பாண்டியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அண்ணே பொங்கல் எப்படி செய்யணும் அப்படின்னு நிலா கேட்க சேரன் செய்முறை சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. சோழன் ரொம்ப சங்கடமா நிலாவையும் அண்ணனையும் மாத்தி மாத்தி பாக்குறாரு. சேரன் சொல்லி முடிச்சதும் அவ்வளவுதானே வாங்கன்னு நிலா எந்திரிக்க, ஏங்க அப்படின்னு சோழனும் பாண்டி பல்லவன் எல்லாரும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் எழுந்து நிக்க சந்தாவும் எழுந்து நிக்கிறாங்க. என்னென்ன இவ பொங்கல் வைக்கிறேன்னு போறா அப்படின்னு சோழன் கேட்க, வேண்டுதல் பண்ணவங்க தீச்சட்டி எடுத்தவங்க தான் பொங்கல் வைக்கணும்னு சொல்றாங்களேடா அப்படின்னு சேரன் சொல்ல, என்னென்ன ஒரே போங்கா இருக்கு, எல்லாத்தையுமே பொண்ணுங்க தான் பண்ணணும்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஏன் அவங்கவுங்க குடும்பத்துக்காக பசங்க எதுவும் பண்ணக்கூடாதான்னு கேக்குறாரு சோழன். அந்த பொண்ணு பாவம் ஏற்கனவே சிரமப்பட்டு இதெல்லாம் பண்ணிருச்சு, பொங்கல் மட்டும்தான் அதை பண்ண விடாம பண்ணி ஏதாவது தோஷம் வந்துட போகுதுடா, சாமி விஷயம் எதுக்கு வம்பு வா அப்படின்னு சேரன் சொல்ல, என்னன்னே இது, சரிடா வாங்கடா அப்படின்னு தம்பியை கூட்டிட்டு சோழனும் நடக்க சந்தாவும் அவங்க கூட போறாங்க. அப்படியே காட்சி மாறுது. வெளியில இருக்க பிள்ளையார்கிட்ட வானதியை கூட்டிட்டு வந்து நிறுத்திட்டு மூணு பேரும் சுத்தி நிக்க, என்ன எதுக்கு எல்லாரும் ஒரு மார்க்கமாவே இருக்கீங்க அப்படின்னு வானதி கேக்குறாங்க. உடனே அவங்க அம்மா குரலை பாவமா வச்சுக்கிட்டீங்க பார் வானதி, எங்க மேல உனக்கு கொஞ்சமாவது மரியாதை அன்பு இருக்கிறது உண்மைன்னா நான் சொல்றத நீ கேட்கணும் அப்படிங்கிறாங்க அவங்க அம்மா. உங்க மேல அன்பு மரியாதை எல்லாம் இருக்குன்னு நான் எப்ப சொன்னேன்? அதெல்லாம் உங்க மேல துளி கூட எனக்கு கிடையாதுங்கிறாங்க வானதி. எப்ப எதுக்கு எடுத்தாலும் என்னைய போட்டு அடிச்சு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிங்களோ அப்பவே உங்க மேல இருக்க கொஞ்ச நெஞ்ச பாசமும் தொலைஞ்சு போயிருச்சு அப்படின்னு வானதி சொல்ல அவங்க அம்மா வெறுப்பா பாக்குறாங்க. இந்த டிராமாவெல்லாம் போடாம விஷயத்த சொல்லுங்கிறாங்க வானதி. ஏய் இங்க பாரு, பிரேம்க்கு இப்ப கல்யாணம் நடக்க போகுது, கம்முன்னு இருக்கணும்னு வசந்த் சொல்ல, பிரேம்க்கு கல்யாணம் நடந்தா எனக்கு என்ன, அதுக்கு எதுக்கு என்னைய தனியா கூட்டிட்டு வந்து பேசுறீங்க, லூசா நீங்கிறாங்க வானதி. ஏய் புரியுற மாதிரி சொல்ல மாட்டியா நீ அப்படின்னு வானதியோட அப்பா வசந்த கடிஞ்சிக்க வானதி எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு என்ன நடக்குது இங்கன்னு கேக்குறாங்க. இந்த கல்யாணத்தை பார்க்க தான் என்ன அடிச்சு புடிச்சு இங்க கூட்டிட்டு வந்தீங்களா? பிரேமண்ணனுக்கு கல்யாணம் வான்னு சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேன்ல அப்படின்னு வானதி சொல்ல, அப்பாவும் பையனும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஆமா பொண்ணு எங்க, நான் வந்ததுல இருந்து பார்க்கவே இல்லைன்னு வானதி இந்த பக்கம் அந்த பக்கம் பாக்குறாங்க. நீ தாண்டி பொண்ணு, உனக்கும் பிரேமுக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுதுன்னு வசந்த் சொல்ல திடுக்குன்னு திரும்பி பாக்குற வானதி சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. மூணு பேரும் என்னடா இது, இவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லியிருக்கோம், இவ அசால்ட்டா சிரிக்கிறான்னு பாக்குறாங்க. ஏய் என்னடி சிரிக்கிற, அவன் உண்மைதான் சொல்றான், அந்த பிரேம் தம்பிக்கும் உனக்கும் இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்ணால ஆக போகுது அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, என்ன விளையாடுறியாங்கிறாங்க வானதி சிரிச்சுக்கிட்டு. ஆமா விளையாடுறாங்க, கண்ணால உனக்கு விளையாட்டு விஷயமா இருக்கோ இப்படி சிரிச்சுக்கின்னு இருக்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. இங்க பாருமா, என்ன நடந்தாலும் சரி உன்னை அந்த ஐயனார் வீட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கவே முடியாது. அப்படி மட்டும் நடந்தா எங்க வீட்டோட மான மரியாதை எல்லாம் அம்புட்டும் போயிடும், ஏரியாவுல தலை காட்டவே முடியாது, ஒரு பையன் நம்மளை மதிக்க மாட்டான், அடுத்து இருக்கிற உன் அண்ணனோட வாழ்க்கையை வீணா போயிடுமா அப்படின்னு மிரட்டல ஆரம்பிச்சு கெஞ்சலா முடிக்கிறாரு உங்க அப்பா. இந்த விளங்காதவன் வாழ்க்கை எப்படி போனா எனக்கு என்ன அப்படின்னு வானதி சொல்ல, விளங்காதவனா அப்படியே அடிச்சு மூஞ்சி கிஞ்செல்லாம் பேத்துருவேன்னு வசந்த் கைய உங்க ச்சே போடா அப்படின்னு அசால்ட்டா சொல்றாங்க வானதி. டேய் வசந்த் அப்படின்னு அம்மாவும் அப்பாவும் தடுக்கிறாங்க. இது கோவில், கொஞ்சம் அமைதியா இருடான்னு சொல்ல, எப்படி பேசுறான்னு பாரு அப்படின்னு வசந்த் சொல்ல, என்ன எல்லாருமா சேர்ந்து என்ன கலாய்ச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு வானதி கேட்க, ஆமா ஆமா உன்னை கலாய்க்கிறாங்க, இன்னைக்கு உனக்கும் பிரேமுக்கும் கண்ணாலம், ஒழுங்கா வந்து மணமேடையில உட்காருங்கிறாங்க அவங்க அம்மா. மணமேடையில உட்காரணுமா, அறிவு இருக்கா உனக்கு? நான் உங்க மேலேயே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தவ, என்னை எப்படி கட்டாய கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கோவிலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க ஆ அப்படின்னு வானதி கேட்க, அப்பாவும் பையனும் இது ஒன்றும் வேலைக்காகாது, வேற மாதிரி தான் டீல் பண்ணுங்கிற மாதிரி பாக்குறாங்க. போலீஸுக்கு ஒரு ஃபோன் பண்ணேன்னு வையி, நீ உன் புருஷன் உன் புள்ள எல்லாம் ஜெயில தான் இருப்பீங்க அப்படின்னு வானதி சொல்ல, வசந்த பார்த்து என்னடாங்கிறாங்க அவங்க அம்மா. பெத்தவங்களை ஜெயில போடுற பாவம் எனக்கு வேணாம்னு பார்த்தா அடங்க மாட்டீங்கல்ல, இதோ இப்பவே போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன், ஜெயிலுக்கு போக தான் போறீங்க பாருங்க எல்லாரும் சொல்லிட்டு வானதி கையில போன் எடுக்கிறாங்க. ஏய் குட்ரி குட்ரி அப்படின்னு அவங்க அம்மா புடுங்க, ஏய் குட்ரி அப்படின்னு அவங்க அண்ணன் அப்பான்னு மூணு பேரும் வானதி கிட்ட இருந்து போனை புடுங்குறாங்க. வானதி வேண்டாம் குடுங்குறேன்ல அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்க, வசந்த் வானதி கையில இருந்து போனை புடுங்கிடுறாரு. டேய் போனை குடுறா போனை குடுறா அப்படின்னு வானதி அவங்க அண்ணன் சட்டையை புடிச்சுக்கிட்டு போனை புடுங்க போக அவர் மேல தூக்கிக்கிறாரு. முதல்ல போலீஸுக்கு போன் பண்ணி உங்களை எல்லாம் உள்ள தூக்கி வைக்கிறனா இல்லையா பாருங்க, போனை குடுறா அப்படின்னு வானதி புடுங்கிக்கிட்டு இருக்க வசந்த் பாக்கெட்டுக்குள்ள போட்டுக்கிறாரு. உடனே அவங்க அம்மா சொன்னா கேளுடி, உன் காலில் வேணாலும் உழுவுறேன், நாங்க சொல்றதை கேளுடின்னு சொல்ல, நீ காலில் விழு கையில வேணாலும் விழு, நான் இதெல்லாம் கேட்க மாட்டேன் சொல்லிட்டேன்னு கத்துறாங்க வானதி. அவங்க அம்மா முறைச்சிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்கெல்லாம், என்னை பார்த்தா என்ன லூசு மாதிரி தெரியுதா, இப்படி ஏமாத்தி கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறீங்க அப்படின்னு வானதி கத்திட்டு இருக்க, அவங்க அம்மா தவிப்பா அவங்க அப்பாவை பார்க்க, வானதி உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேம்மா, நம்ம குடும்ப கௌரவத்தை யோசிச்சு பாருமா அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்க, ஆமா பெரிய கௌரவம் நம்ம குடும்பத்துக்கு, நீ ஒரு கார் வாங்கினா பக்கத்து வீட்டுக்காரன் கடுப்புலயே உங்ககிட்ட பேசுறத நிறுத்திடுவான். அவ்வளவு பொறாம பிடிச்ச ஊர் இது. இந்த ஊருக்காக ஏன் காதலை விட்டு கொடுக்கணுமா? என்னால முடியவே முடியாது, நான் போறேன், என்னை விடுங்கன்னு வானதி அங்கிருந்து நடக்க போக வசந்த் அவங்களோட கையை பிடிச்சி முறுக்கி, எங்கடி போற, எங்க போற, என்ன போன் பண்ணுவேன்னு மிரட்டுறியா அப்படின்னு கையை முறுக்கிட்டே கேட்க, டேய் விடு அப்படின்னு கையை உதறிட்டு நிக்கிறாங்க வானதி. இதோ பாருமா வானதி, இந்த கண்ணால மட்டும் நடக்கலன்னு வையே, நானும் உன் அம்மாவும் செத்துதான் போவோம் அப்படின்னு அவங்க அப்பா சொல்ல, வானதி கொஞ்சம் கூட தயங்காம செத்து போங்க அப்படின்னு சொல்ல அவங்க அம்மா அதிர்ந்து போய் பாக்குறாங்க. பாத்தியா ஐயா, கோவில்ல வச்சு என்ன பேச்சு பேசுற பாத்தியா அப்படின்னு அவங்க அம்மா பதற, கோவில்ல வச்சுதானே இப்படி ஒரு விஷயத்த பண்றீங்க, அது தப்பு இல்ல. இப்படி செத்துருவேன்னு சொல்லி மிரட்டுறீங்க, அது தப்பு இல்ல. நான் செத்து போன்னு சொல்றது தப்பா அப்படின்னு வானதி அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்க, அப்பா இவளை இப்படி பேச விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தங்கிற மாதிரி வசந்த் அப்பாவை பாக்குறாரு. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, என்னால கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது, இது ஏன் வாழ்க்கை, அவ்வளவு ஈஸியெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு வானதி சொல்ல, ஏய் இங்க பாரு, நீ எவ்வளவு கத்துனாலும் உனக்கு சப்போர்ட் பண்ண யாரும் இங்க வரமாட்டாங்க, உனக்கும் பிரேமுக்கும் இங்க கல்யாணம் நடக்கதான் போகுதுன்னு வசந்த் சொல்ல, வானதி கொஞ்சம் கூட பயம் இல்லாம, ஆ நடக்கும் நடக்கும், நீ வேணும்னா அவனை கட்டிக்க, நான் ஏன்டா அவனை கட்டிக்கணும், எனக்கு பாண்டி இருக்கான் அப்படின்னு தைரியமா சொல்லிடுறாங்க வானதி. ஏய் என்னடி பேசிட்டு இருக்கிற? ஆ இன்னைக்கு மட்டும் இந்த கண்ணாலம் நடக்கல, நாங்க மூணு பேரும் வீட்டுக்கே வரமாட்டோம், அப்படியே போய் நாங்க செத்துருவோங்கிறாங்க அவங்க அம்மா. நீ அந்த பரதேசி பையில கண்ணாலம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு, எங்க மூணு பேரையும் முழுங்கிட்டு நீ சந்தோஷமா இருக்க முடியும்னு நினைச்சேன்னா கிளம்பி போடி அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, வானதி அவங்க அப்பாவையும் அண்ணனையும் பாக்குறாங்க. போ அப்படின்னு அவங்க அம்மா கத்த, இந்த சென்டிமெண்ட் பேச்செல்லாம் இங்க வேணாம், நீங்க என்ன சொன்னாலும் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன் அப்படின்னு வானதி சொல்ல, மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. என்னையா இவ நம்ம செத்து போக மாட்டோம்னு நினைச்சிட்டு இருக்காளா? சத்தியமா சொல்றேன்டி, இப்ப நீ மட்டும் வந்து மணமேடையில உட்காரல, எங்க யாரையும் நீ உயிரோடைய பார்க்க முடியாது அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு கண்ணீர் விட வானதி மூணு பேரையும் பாக்குறாங்க. வா வந்து உட்காருன்னு அவங்க அம்மா கையை பிடிச்சி இழுக்க பட்டுன்னு தட்டி விட்டுட்டு முடியாது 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 அப்படின்னு வானதி கத்த, அம்மா இவெல்லாம் சொன்னா கேட்க மாட்டாமா, ஏய் வாடி, ஏய் வாடி வாடிங்கிறல்ல அப்படின்னு அவங்க அண்ணன் வானதியை தர தரன்னு இழுத்துட்டு வர, இங்க மாப்பிள்ளை பிரேம சுத்தி நாலு பேரு கிச்சு கிச்சு மூட்டுறது, கிண்டல் பண்றது, செல்ஃபி எடுக்கிறதுன்னு சந்தோஷமா ஆடிட்டு இருக்காங்க. வானதியை அவங்க அண்ணன் புடியில இருந்து தப்பிக்கிறதுக்காக அடிச்சுக்கிட்டு இழுத்துட்டு இருக்க அவங்க அம்மாவும் வானதியை இழுத்துட்டு வர்றாங்க. அவங்க வானதியை இழுத்துட்டு வர்றதை பார்த்துட்டு இந்த அஞ்சு பேரும் அப்படியே பார்த்துட்டு நிக்கிறாங்க. ஏய் விடு, என்ன விடுறா, ஏய் விடுறான்னு வானதி கத்த, ஏய் வாடி வா அப்படின்னு இழுத்துட்டு வந்து பிரேம் கிட்ட நிறுத்துறாரு வசந்த். அண்ணே இவன் தான் கூப்பிடுறானா, உங்களுக்கு அறிவு இல்லையா? நான் பாண்டிய லவ் பண்றேன்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு வானதி பிரேம் கிட்ட கேட்க, என்னடா இதெல்லாங்கிற மாதிரி பிரேம வசந்த பார்க்க, வசந்த் அவங்க அம்மாவை பாக்குறாங்க.
ஏய் முதல்ல அவனை அண்ணான்னு கூப்பிடுறத நிறுத்துறீங்கிறாரு வசந்த். நான் அப்படிதான் கூப்பிடுவேன், எனக்கு லவ் அஃபேர் இருக்கு, அது தெரியும்ல உங்களுக்கு அப்படின்னு வானதி கேட்க பிரேம் திரும்பி அவங்க மொக்க ஃப்ரெண்ட்ஸை பாக்குறாரு. நான் பாண்டிய சின்சியரா லவ் பண்றேன், நீங்க இப்படி கொஞ்சம் கூட அறிவு இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வந்து நிக்கிறீங்கன்னு பிரேம கேட்டுட்டு இருக்காங்க வானதி. உடனே வசந்த் பின்னாடி இருந்து முதுகுல பட்டுன்னு ஒண்ணு வச்சுட்டு ஏய் வாயை மூடுறீங்கிறாரு. வானதி உங்க அண்ணன் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாரு அப்படின்னு பிரேம் சொல்ல, எல்லாம் தெரிஞ்சுமா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வந்து நிக்கிற, உனக்கு வெக்கமா இல்ல? இன்னொருத்தரை பிடிக்கும்னு சொல்றேன், என்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு பட்டு வேட்டி சட்டையெல்லாம் போட்டுட்டு வந்து நிக்கிற, அசிங்கமா இல்லையா உனக்கு அப்படின்னு வானதி கேட்டுக்கிட்டே போக பிரேம் என்ன சொல்றதுன்னு தெரியாம வசந்தையும் அவங்க அப்பாவையும் பாக்குறாரு. ஏய் வாய மூடுன்னு சொன்னேன், அமைதியாரு அப்படிங்கிற வசந்த், டேய் மச்சான் மன்னிச்சிருடா, இவ பேசுறதெல்லாம் ஒன்னும் பெருசா எடுத்துக்காதடா, கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள் போனா சரியாயிடுவாடாங்கிறாரு வசந்த். நான்லாம் சரியாக மாட்டேன், நான் பாண்டியை தான் லவ் பண்றேன், இப்ப கூப்பிட்டா கூட நான் ஓடி போயிருவேன் அப்படின்னு வானதி சொல்ல உடனே பிரேம் அவங்க ஃப்ரெண்ட்ஸை திரும்பி பார்க்க அவங்க ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு முறை நான் வீட்டை விட்டு ஓடி போயிருக்கேன் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு வானதி கேட்க பிரேம் திரு திருன்னு முழிக்கிறாரு. என் நேரம், என்னால் அவனை கல்யாணம் பண்ணிக்க முடியல, திரும்பவும் இந்த சாக்கடையிலேயே வந்து விழுந்துட்டேன், அதுக்குன்னு நான் பாண்டிய லவ் பண்ணலன்னு அர்த்தம் இல்லை, நான் கல்யாணம்னு ஒண்ணு பண்ணுனா பாண்டியை தான் கல்யாணம் பண்ணுவேன், தயவு செஞ்சு இவங்க சொல்றதெல்லாம் கேட்டு என்ன கல்யாணம் பண்ணணும்னு நினைக்காதீங்க, ஒரு நாள் உங்க மேல எனக்கு லவ்வே வராது அப்படின்னு வானதி சொல்ல பிரேம் பாவம் திரு திருன்னு இந்த பக்கம் அந்த பக்கமா மாறி மாறி பாக்குறாரு. என்னடா அப்படின்னு வானதி அம்மா கேட்டுட்டு இருக்க, என்கிட்ட எதுவுமே சொல்லாம என்னை இங்க கூட்டிட்டு வந்து மிரட்டி கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாங்கன்னு வானதி சொல்ல, ஏய் வாயை மூடு, நீ சொல்ற எல்லா விஷயமும் அந்த தம்பிக்கு தெரியும், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு உன்னை கல்யாணம் பண்ணி ஒத்துக்கிட்ட நல்ல புள்ள அது, மரியாதையா மேடையில உட்காருங்கிறாங்க உங்க அம்மா. முடியாதுமா அப்படின்னு வானதி கத்த பிரேம் என்னடா இதுங்கிற மாதிரி பார்க்க உடனே வசந்த் ஓடி வந்து, மச்சான் மச்சான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோடா, இந்த கல்யாணம் மட்டும் முடிஞ்சிட்டா இவ இப்படிலாம் நடந்துக்க மாட்டா, கல்யாணம் பண்ண கூட்டிட்டு வந்ததுனால இவ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா, நீ எதுவும் பெருசா எடுத்துக்காதடா மச்சான், உட்காரு மச்சான்னு சொல்ல பிரேம் உட்கார போறாரு. ஏய் உட்காருடி உட்காரு அப்படின்னு அவங்க அம்மா இழுத்துட்டு போய் உட்கார வைக்க போக, முடியாதுமா முடியாது அம்மா வேண்டாமா அப்படின்னு வானதி கத்திட்டு இருக்க ஐயரே நீங்க ஆரம்பிங்கன்னு வசந்த் சொல்றாரு. அவங்க அம்மா அழுத்தி புடிச்சு மகளை உட்கார வைக்கிறாங்க. உட்கார்ந்த வானதி பட்டக்குன்னு எழுந்திருச்சு நின்னு, அம்மா எனக்கு தான் பிடிக்கலன்னு சொல்றேன் இல்லம்மா அப்படின்னு சொல்ல, ஏய் அதுக்கு வாயை மூடுறி, உட்காரு உட்காருடி அப்படின்னு புடிச்சு அழுத்த உட்காருடிங்கிறாரு வசந்தும். அம்மா விடுமா, சும்மா கடுப்பேத்தாதம்மா அப்படின்னு வானதி மறுபடியும் எழுந்திருக்க, ஏய் உட்காருடி அப்படின்னு வானதியை உட்கார வச்சு ஒரு பக்கம் அவங்க அம்மா புடிச்சுக்கிறாங்க. வானதியும் உட்கார்ந்துருக்காங்க. அப்போ கோவிலுக்குள்ள நிறைய பேர் வர, வாங்க வாங்க உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு வானதியோட அம்மாவும் உட்காருங்க வாங்க அப்படின்னு வானதியோட அப்பாவை இன்வைட் பண்றாங்க. எல்லாரும் அப்படியே எதிரில் உட்கார, என்ன சொந்தக்காரங்கெல்லாம் கிஃப்டோட வந்திருக்காங்க எல்லாம் பக்காவா பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கீங்களா? நான் போறேன், என்னை விடுமா என்னை விடுமா அப்படின்னு வானதி திமிரிக்கிட்டு எழுந்திருக்க, உட்காருன்னு சொல்றேன்ல, அடிச்சிருவேன், இங்க இருந்து எங்கேயும் போக முடியாது, இந்த கண்ணால நடந்தே தீரும் அப்படிங்கிற வானதியோட அம்மா, சாமி சீக்கிரம் மந்திரத்தை சொல்லிட்டு தாலி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்ல அவரும் மந்திரத்தை வேக வேகமா சொல்றாரு. உடனே வானதி ஐயர்கிட்ட பாயிறாங்க. யோ அறிவில்ல உனக்கு, இங்க ஒருத்தி காட்டு கத்தல் கத்திட்டு இருக்கே, நீ பாட்டுக்கு மந்திரம் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல அவரு எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு விக்ன விநாயகனே போற்றின்றாரு. வானதி எழுந்திருக்க ட்ரை பண்ண அவங்க அம்மா ரெண்டு ஷோல்டரையும் அழுத்தி பிடிச்சிட்டு நிக்கிறாங்க. சுமதி அக்கா, என்னக்கா கிஃப்டோட வந்திருக்கீங்க? நான் பாண்டிய லவ் பண்றேன்னு உங்களுக்கு தெரியும் இல்லக்கா, எல்லாருக்கும் சொல்லுங்கக்கா, இவங்கெல்லாம் எனக்கு கட்டாய கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கக்கா, யாராவது எதிர்த்து கேளுங்களேன், இல்ல போலீஸ்காச்சும் ஃபோன் பண்ணுங்களேன் அப்படின்னு வானதி தன்னந்தனியா பேசிட்டு இருக்க அவங்கவுங்க ஒருத்தருக்குள்ள ஒருத்தரா பாத்துக்கிறாங்க. யாரும் எதையும் கண்டுக்கல. ஐயர் பிரேம் கிட்ட அட்சதையை கொடுக்க அவர் கையில வாங்க, அண்ணே தயவு செஞ்சு இந்த கல்யாணம் வேணாண்ணே, எனக்கு பாண்டியை தான் பிடிச்சிருக்கு, புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல அவரு மறுபடியும் வசந்த் பாக்குறாரு. வசந்த் தலையசைக்க அவரு அக்னியில அட்சதையை தூக்கி போட்டுட்டு இருக்காரு. ஐயோ உங்களுக்கெல்லாம் கண்ணு தெரியுதா இல்லையா? எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, என்னை விட்டுருங்க, நான் போறேன் அப்படின்னு வானதி எழுந்திருக்க போக, ஏய் உட்காரடி, பேசாம உட்காரு அப்படின்னு அவங்க அம்மா மறுபடியும் அழுத்த, அம்மா விட்டு தொலையம்மா அப்படின்னு சொல்ல, ஏய் வாய் மூடிட்டு உட்காருடி அப்படின்னு கன்னத்துல ஒரு குத்து குத்துறாங்க அவங்க அம்மா. போமா அப்படின்னு வானதி தள்ளி விட, இந்த கத்து கத்துறியே, காப்பாத்துறதுக்கு யாராவது வந்தாங்களாடி? எல்லாருமே எங்க பக்கம்தான் இருக்காங்க, உன்னால ஒன்னும் பண்ண முடியாது, அமைதியா உட்காருன்னு மிரட்டுற அவங்க அம்மா. ஐயா அந்த மாலை எடுத்து கொடுங்கிறாங்க. மாலை எடுத்து கொடுக்க வசந்த் பிரேமுக்கு போட்டு விட, அம்மா உடுமா வேணாங்கிறேன்லம்மா அப்படின்னு வானதி கத்த கத்த அவங்க அம்மா கழுத்துல மாலையை போட்டு விட்டுடுறாங்க. மாலையில கைய வச்ச கொன்னுடுவேன், ஒழுங்கு மரியாதையா கம்முன்னு இரு அப்படின்னு சொல்ல, நீங்க எல்லாம் செத்து கூட போங்க, ஆனா என்னால இந்த கல்யாணத்தை பண்ணிக்கவே முடியாது அப்படின்னு எல்லாரையும் பார்த்து கத்துற வானதி பிரேம் பக்கம் திரும்ப பிரேம் ஈன்னு சிரிச்சிட்டு உட்கார்ந்துருக்காரு. நான் பாண்டிய லவ் பண்றேன், உனக்கு புரியுதா இல்லையாடா? நான் பாண்டிய லவ் பண்றேன் அப்படின்னு வானதி சொல்ல பிரேம் அதை பத்தி எதையும் கண்டுக்காம ஈன்னு சிரிச்சிட்டு இருக்காரு. என்னடா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க வசந்த் உச்சி கொட்டிட்டு இருக்காரு. பிரேம் சிரிப்போட அட்சதைய போட்டுட்டு இருக்க, நீ என் பக்கத்துல உட்கார்ந்தன்னு பாண்டிக்கு தெரிஞ்சது உன்னை கொன்றுவான், மரியாதையை எந்திரி எந்திரியா அப்படின்னு வானதி மிரட்ட, எல்லாம் தெரிஞ்சுதான் உட்கார்ந்துட்டு இருக்கேன் வானதி, நீ கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு பிரேம் கூலா சொல்ல, சீ இவ்வளவு கேவலமானவனா நீ? ஒரு பொண்ணு வேற ஒரு பையனை லவ் பண்றேன்னு சொல்றா, அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருந்துட முடியுமா உன்னால? இதெல்லாம் யோசிக்க மாட்டே நீ அப்படின்னு வானதி கத்த, என் ஃப்ரெண்டுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு பெருமையா வசந்த பாக்குறாரு பிரேம். அவனுக்காக ஏதாவது பண்ணணும்னா மலை மேல இருந்து குதிடா, எதுக்கு என் வாழ்க்கையை கெடுக்க பாக்குற அப்படின்னு வானதி கத்திட்டு இருக்க, சாமி அந்த தாலி எடுத்து சீக்கிரம் கொடுங்க சாமிங்கிறாங்க வானதி அம்மா. அப்புறம் தேங்காய் மேல வச்சிருக்க ஒரு மஞ்ச கயித்துல ஒரு மஞ்ச கிழங்கு கட்டி எல்லாருக்கும் எடுத்து காமிக்கிறாரு. வானதிக்கு இப்பதான் பயமே வருது. அப்படியே பயத்தோட எல்லாரையும் அவங்க பார்க்க ஐயர் அந்த கைத்தை நீட்ட பாஞ்சு வாங்குறாரு பிரேம். அவங்க அம்மா ஒரு பக்கம் அழுத்தி புடிச்சிட்டு இருக்க வானதியால எழுந்திருக்க முடியல.
பிரேம் மெதுவா தாலியை கழுத்துக்கிட்ட கொண்டு வந்து பின்பக்கம் கட்ட போக, நான் பிரெக்னண்டா இருக்கேன், நான் பிரெக்னண்டா இருக்கேன் அப்படின்னு வானதி கத்த எல்லாரும் அதிர்ந்து போய் பார்க்க பிரேம் அப்படியே கையை வச்சிட்டு இருக்க வெடுக்குன்னு அந்த கைத்தை கையில புடுங்குறாங்க வானதி. அந்த கயிறை தூக்கி வீசுற வானதி மாலையும் கலட்டி வீசிட்டு எழுந்து நிக்க அவங்க அம்மா உடனே கையை பிடிச்சிட்டு, ஏய் இவ என்னமோ பொய் பேசுறாடா, யாரும் நம்பாதீங்கிறாங்க. நான் பொய்யெல்லாம் சொல்லல, நான் ரெண்டு மாசம் பிரெக்னண்டா இருக்கேன் அப்படின்னு வானதி சொல்ல எல்லாருமே அதிர்ச்சியா பாக்குறாங்க. வசந்த் புசு புசுன்னு மூச்சு விட்டுக்கிட்டு இருக்க இந்த விஷயம் பாண்டிக்கும் தெரியும். அவன் அண்ணனுக்கு கல்யாணம் ஆனதும் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னான் அப்படிங்கிற வானதி பிரேம ஒரு முறை முறைக்கிறாங்க. வீட்டுல சொன்னா திட்டுவீங்கன்னு தான் நான் சொல்லல அப்படின்னு வானதி சொல்ல, ஏய் வாயை மூட்ரி, கல்யாணத்தை நிறுத்த உனக்கு எந்த பொய்யுமே கிடைக்கலையா அப்படின்னு மிரட்டுற அவங்க அம்மா, தம்பி இவ ஏதோ உளர்றாப்பா, இங்க உட்காருங்க தம்பின்னு சொல்ல, உளர்றனா அப்படின்னு வானதி கேட்டுட்டு இருக்காங்க. அம்மா வானதி, கல்யாணத்தை நிறுத்த இப்படி பொய் சொல்லாதம்மா, இது உன் வாழ்க்கை விஷயங்கிறாரு அவங்க அப்பா. அதே தான்ப்பா நானும் சொல்றேன், இது ஏன் வாழ்க்கை விஷயம்தான். நீங்க இப்ப கூட என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க, ஸ்கேன் பண்ணுங்க, அப்ப தெரியும் நான் பிரெக்னண்டா இருக்கேன்னு அப்படின்னு வானதி அழுத்தம் திருத்தமா சொல்ல அவங்க அம்மா ஐயோன்னு வாயில கைய வச்சுக்கிறாங்க. நான் ஒன்னுத்துக்கு நாலு முறை டெஸ்ட் பண்ணிட்டேன், ரெண்டு கோடு வந்துருச்சு தெரியுமா, நான் இங்கேயே கூட இருக்கேன், இதோ இந்த தடிமாடு இருக்கானல்ல அவனை போய் ஒரு பிரெக்னன்சி கிட்டு வாங்கிட்டு வர சொல்லுங்க, நான் இங்கேயே பிரெக்னென்ட்னு ப்ரூவ் பண்றேன். அப்படி இல்லைன்னா என் போன்ல பாண்டி நம்பர் இருக்கும், அவனுக்கு போனை போட்டு கேளுங்க, நான் பிரெக்னெண்டா இருக்கேனா இல்லையான்னு அவனே சொல்லுவான். பாண்டியோட குழந்தை என் வயித்துல இருக்கு, இப்பவும் உங்களுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கணுமா அப்படின்னு வானதி பிரேம பார்த்து கேட்க அவன் ஆ அப்படின்னு அப்படியே அதிர்ந்து நிக்கிறான். வானதி பேச்ச நம்புவாங்களா? வானதி இந்த பிரச்சனையில இருந்து தப்பிப்பாங்களான்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைய ப்ரோமோவில் சாமி ஆடிட்டு இருக்காரு பூசாரி. என்னை தேடி புதுசா வந்திருக்க குடும்பம் எங்க அப்படின்னு அவரு நாக்க மடிச்சிட்டு கத்திக்கிட்டு இருக்க சேரன் முன்னாடி போய் நிக்கிறாரு. மத்தவங்க எல்லாம் பயத்தோட பாத்துக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்க, நீ தானே என்ன தேடி வந்திருக்க அப்படிங்கிறாரு சாமியாடி. சேரன் அமைதியா நின்னுட்டு இருக்க, நீ எதுக்காக என்ன தேடி வந்திருக்கியோ அது சீக்கிரமாவே நடக்கும் அப்படின்னு தலையில கொஞ்சம் ரோஜா பெட்டல்ஸ் அள்ளி போட்டுட்டு அவரு கைய மேல தூக்க சேரன் மேல பட்ட ரோஜா பெட்டல்ஸ் அப்படியே சந்தா மேல வந்து விழுது. சேரனோட வாழ்க்கை கை கூடிருமா, பாண்டியனோட வாழ்க்கை பாதாளத்துக்கு போயிருமா? இதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.